தயவு செய்து நாங்கள் சொல்வதை கொஞ்சம் கேளுங்க ப்ளீஸ். தமிழ்ல தான் சொல்றோம். உங்கள் அனைவருக்கும் தரைப்படும். நாங்கள் சொல்வதை கேளுங்கள், ஒத்துழைப்பு தாருங்கள். உ- உள்ளுக்கு கொடுக்குறாங்க, வெளியில அனுப்ப வேண்டும். அது போல தான் உங்களை எடுக்க வேண்டும். கொஞ்சம் சைதா உங்களே ப்ளீஸ் வந்துக்கோ. அனைவருக்கும் தரப்படும். கொஞ்சம் ப்ளீஸ் சொல்வதை கேளுங்கள். கொஞ்சம் அங்கிட்டு போங்களே. பின்னுக்கு நிக்கிறாங்க, கொஞ்சம் பின்னுக்கு போங்க, சைட்டாகி போங்க.
என்ன என்ன செய்ய போறீங்க இன்றைக்கு? ஒரே
அம்மா எல்லாருக்கும் கிடைக்கும். தயவு செய்து ஒத்துழைப்பு தாங்க எங்களுக்கு.
உரிமையாளர் வாமதேவா தியாகேந்திரன் அவர்களின் புதல்வியின் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கான உலர் உணர்வு நிவாரணப் பணிகள் மற்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட, சிறுநீரகத்தால் பாதிக்கப்பட்ட மற்றும் மாற்று வலுவுடையோர், கண் பார்வை அற்றோர் அனைவருக்குமான நிதி உதவி என்னும் சற்று நேரத்தில் வழங்க இருப்பதனால் அனைத்து பொதுமக்களும் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களை கேட்டுக்கால் உள் நுழைவதற்கு அனுமதிக்குமாறும் மற்றவர்களுக்கான நிவாரணப் பொதிகள் சற்று நேரத்தில் வழங்கப்படும் என்பதனையே தியாகி அறக்கொடை நிறுவன உரிமையாளர் எங்களுக்கு அறிய தருகின்றார். என்னும் சற்று நேரத்தில் உத்தியோகபூர்வமான நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட இருப்பதால் அனைத்து பொதுமக்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு போலீசார், இராணுவத்தினர், முப்படையினரும் கேட்டுக்கொள்கின்றார்கள். என்னும் சற்று நேரத்தில் உதவிக்கரங்கள். தயவு செய்து பொதுமக்களுக்கான அறிவித்தல், தயவு செய்து வாசலில் நிற்காதீர்கள். டோக்கன் கொடுத்த அனைவருக்குமான நிவாரணப் பணிகள் வழங்கப்படும் என்பதனை தியாகி அறக்கொடை நிறுவனர் வாமதேவா தியாகேந்திரன் அவர்கள் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். தயவு செய்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள், மாற்று வலுவுடையோர், சிறார்கள், பாடசாலை சிறார்கள் நிவாரண உதவிகள் அனைவருக்கும் வழங்கப்படும். தயவு செய்து பாதையில் நின்று போக்குவரத்திற்கு இடையூறு விளைவிக்காது.
ஓரமாக நிற்குமாறு உங்களை மிகவும் பணிவன்புடன் வேண்டிக் கொள்கின்றார்கள் முப்படையினரும். மீண்டும் ஒருமுறை அறிய தருகின்றோம், இன்னும் சற்று நேரத்தில் உதவிக்கரங்கள் கொடுப்பதற்கான நிகழ்வுகள் உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட உள்ளதால் பொதுமக்களுக்கான அறிவித்தல், தயவு செய்து பாதைகளில் நிற்காது வீதியோரங்களில் ஓரமாக நிற்குமாறு பணிவன்புடன் வேண்டிக் கொள்கின்றார்கள் போலீசார் மற்றும் இராணுவத்தினரும் முப்படையினரும். தியாகி அறக்கொடை நிறுவனம் வழங்கும் மாபெரும் நிவாரண உதவிகள் என்னும் சற்று நேரத்தில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கின்றார் தியாகி அறக்கொடை நிறுவனர் வாமதேவா தியாகேந்திரன் அவர்கள். மீண்டும் ஒரு முறை அறிய தருகின்றோம், பொதுமக்கள் பாதைகளில் இடையூறாக நிற்காது அனைவருக்கும் ஒத்துழைப்பு நல்குமாறு உங்களை பணிவன்புடன் வேண்டிக் கொள்கின்றார்கள் முப்படையினர், போலீசார் மற்றும் இராணுவத்தினர். முதலாவதாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிதி உதவி வழங்குதல். அடுத்த கட்டமாக சிறுநீரகத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிதியுதவி வழங்குதல், மாற்று வலுவுடையவர்களுக்கான நிதியுதவி வழங்குதல் மற்றும் கண் பார்வை இழந்தவர்களுக்கான நிதியுதவி வழங்குதல் மற்றும் நிவாரண உதவிகள் என பலதரப்பட்ட நிதி உதவிகள், பொருள் உதவிகள் என்பன தியாகி அறக்கொடை நிறுவனர் வாமதேவா தியாகேந்திரன் அவர்களின் கரங்களால் சற்று நேரத்தில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட இருக்கின்றது. அனைத்து பொதுமக்களும் பாதைகளில் நின்று இடையூறு விளைவிக்காது போக்குவரத்திற்கு எங்களுக்கு பொது
தயவு செய்து நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. இந்த கேட்டில இருந்து ரெண்டு பக்கம் விலக்குனா தான் உங்களை வந்து உள்ளுக்கு எடுக்கலாம். புரிஞ்சு கொள்ளுங்க. உங்களுடைய நான் தின்றதுக்கு வரையில உங்களுக்கு எடுத்து கொடுக்கறத நான் ட்ரை பண்றேன். இப்ப ஒன்றரை மணி நேரமா நீங்கள் இங்க வந்து கேட்டதானே, பின்னுக்கு பின்னுக்கு போங்க. இந்த கேட்டை விட்டுட்டு போங்க. இந்த கேட்டை விட்டுட்டு பின்னுக்கு போங்க. உங்களுடைய நான் கொண்டு போறது இல்லையே, உங்களுக்கு தருவாங்க, எல்லாருக்கும் கொடுப்பாங்க. பின்னுக்கு போங்க. தயவு செய்து இந்த கேட்டை விட்டுட்டு போங்க பின்னுக்கு. இல்லாட்டி ஒரு பேருக்கு கொடுக்க மாட்டாங்க. இப்ப இவ்வளவு நேரம் நீங்க வந்து ஆறு தடி உள்ளுக்கு போயிருக்கீங்களா? இப்ப நாங்க சொல்றது கேளுங்க, பாருங்க உள்ளுக்கு போவீங்க டக்கு டக்குன்னு. ஹலோ போங்களேன் பின்னுக்கு, தயவு செய்து பின்னுக்கு தள்ளி தள்ளி போங்க. முன்னுக்கு தள்ளி தள்ளி வர்றதில்ல, பின்னுக்கு போங்க, தள்ளி தள்ளி பின்னுக்கு போகாட்டி ஒரு தடவை உள்ள கடுக்க மாட்டாங்க அந்த கேட்ல விட்டு. ஐயோ கடவுளை உங்களை கொண்டு போக போறேன் இல்ல, கொடுத்துட்டு தான் போவாங்க. தயவு செய்து சொல்றதை கேளுங்க. இல்லாட்டி நீங்க ஒண்ணுமே கொடுக்க விடாம எல்லாரும் அப்படியே கூடி கூடி இருப்பாங்க அவங்க உள்ளுக்கு. வருத்தக்காரருக்கு தான் நீங்க போங்க, பின்ன போங்க. தயவு செய்து பொதுமக்களாகிய நீங்கள் ஒத்துழைப்பு தந்தால் தான் இந்த வேலைகள் முக்கியமா முடிக்கலாம். அப்படி இல்லாட்டி அப்படி இல்லாட்டி எங்களோட பாதுகாப்புக்கு இது இருக்கு, எதிர்வரைக்கும் இது நடக்க முடியாது. கொஞ்சம் தயவு செய்து தள்ளி போங்க சகோதரி. அம்மா கொஞ்சம் தள்ளி போங்களே ப்ளீஸ். கொஞ்சம் சைட்டாங்க சைட்டாங்க சைட்டாங்க.
எல்லோரும் முதலில் அமைதியாக இருங்கள். தயவு செய்து எல்லோரும் அமைதியாக இருங்க.
சைட்டாங்களே அம்மா. ஐயா எல்லாரும் தருவோம், எல்லாரும் தருவோம் ஐயா. சைட்டாங்களே தரலாம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் அமைதியாக இருங்க. நீங்க தான் இப்ப இதுல நெரிசல் பட்டு இதுல எல்லாருமே மயங்கி விழுந்து களைச்சு போய் கஷ்டப்படுறீங்க. தயவு செய்து உங்களுக்கு மிக வேகமாக உங்களுக்கான உதவிகள் இங்கே கிடைக்கும். தயவு செய்து ஒத்துழைப்பு தருவீங்கன்னு நான் நம்புறேன். தயவு செய்து நீங்க நெரிசல் படுறீங்க, நீங்க தூர இடத்துல இருந்து வந்திருக்கிறீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க, விடிய சாப்பிட வந்திருப்பீங்க, தண்ணி இல்லை, விடிபடாம கொஞ்சம் எல்லாரும் எங்கட ஆட்கள், எங்கட உறவுகள் உதவி கேட்டு வந்திருக்கிறீங்க. தயவு செய்து அமைதியா இருங்க. எங்களுக்காக வழி விடுங்க, உடனே உள்ள எடுத்து உதவி செய்ய முடியும். நெரிசல் படாதீங்க. உங்களோட அம்மா, உங்களோட தங்கச்சி, உங்களோட அக்கா, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. கொஞ்சம் அங்க கொஞ்சம் பின்னால போனீங்கன்னா சரியா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் பின்னால போனீங்கன்னா ஒரு தறி வரும். கொஞ்சம் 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 என்ன உங்களுக்கு உதவி செய்யணும்னு இங்க எல்லாரும் காத்து கொண்டிருக்கணும். இதுல ஒரு ஆளுக்கு ஏதாவது நடந்தா கூட இந்த நட்பணியில நன்மை இல்லாம போயிடும். தயவு செய்து நீங்க தண்ணி தாகத்தோட இருப்பீங்க, சாப்பிடாம வந்திருப்பீங்க, கஷ்டத்தோட வந்திருக்கிறீங்க. கொஞ்சம் பின்னால பின்னால போனீங்கன்னா சரியா இருக்கும். வேகமா கொடுத்துடலாம். கொஞ்சம் பின்னால போங்க. நல்ல அம்மாவே, நல்ல அம்மா, நல்ல அக்கா. இங்க ஒரு அம்மா, இங்க வயசு போன அம்மா, இதுல நசீறீங்க நீங்க. இதுல பிள்ளை, சின்ன பிள்ளை நசீரா. உங்களோட பிள்ளை தானே முன்னுக்கு நசிவாடிங்கன்னா கொஞ்சம் பின்னால போங்க. போங்க பின்னால கொஞ்சம், அதுலயும் கொஞ்சம் பின்னால போலாம், இடம் இருக்கு. ஒரு வரணுமா?
கையெழுத்து காட்டினீங்கன்னா சரி இருக்கும். சரி, உங்களை எல்லாம் பார்க்கத்தான், எல்லாரையும் பார்க்கத்தான், எல்லாரையும் தான் பார்க்க போறோம். எல்லாரையும் பார்க்கறதான் நீங்க ஒத்துழைப்பு வழங்கினா தான் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராம இருக்கும். இதுக்குள்ள நீங்க அடிபடி அம்மா அடி போடுறா, இங்க பிள்ளை நசி படுறா இல்ல, அங்க சின்ன பிள்ளை அழுது கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் சைட்டா இல்லைங்க. எல்லாருக்கும் நீங்க இருக்கிற இடம் தேடி கொண்டு தருவேன் நாங்க. நீங்க வடிவா சைட்டா இல்லைங்க. இதுல ஒரு ஆளுக்கு ஏது பண்ணா, ஒரு சின்ன பிள்ளைக்கு ஏது பண்ணா அதுக்கு யார் பொறுப்பு? உங்களுக்காக தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம். தியாகி ஐயாண்ட இந்த சேவையை நீங்க மதிக்க வேணும், அவருக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்க வேணும் என்றா நீங்க தயவு செய்து ஒழுங்கா நின்று இத, அதாவது உதவி கொடுக்குறேன்னு பேசுற, உதவி கொடுக்கன்னு கூப்பிட்டு அவமானப்படுத்துற, உங்களை வந்து காக்க வைக்கிறன்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் கோடிக்கணக்கில் உதவி செய்ய வந்து அவர் மேல அந்த பணிகள் எல்லாம் போகுது. இதுல நிக்கிறவே பேசி நம் ராணுவம் பேசுது, போலீஸ் பேசுதுன்ற குற்றச்சாட்டு வந்து நிற்கும். காசை கொடுத்து உதவி செய்ய வந்து பார்வையாளர்கள் குற்றவாளியாக நன்மை செய்யறவைய பார்க்க வைக்காம உங்களுக்கு உதவி செய்யற அவருக்கு மரியாதை கொடுத்து தயவு செய்து உங்களோட பிள்ளைகள், உங்களோட அம்மா, உங்களோட சகோதரன், உங்களோட கையில உள்ள பிள்ளை, உங்களுக்கு ஆபத்து வரக்கூடாது. தயவு செய்து அமைதி அப்படி நின்னீங்கன்னா உங்களை தண்ணி வேணுமெண்டா தண்ணி கொண்டு தாரோம். அமைதியா இருங்க. நல்ல மக்கள், எங்களை மக்கள் உங்களை ஒரேடி அதுல பாக்குறதுல எங்களுக்கு சந்தோஷம். தயவு செய்து அமைதியா இருங்க. உரிமையா தான் இந்த உதவியை நீங்க வாங்க வந்திருக்கிறீங்க. இதுல ஊடகங்கள் உங்களை பாக்குது, வீடியோ எடுக்கணும் ரெண்டு நீங்க கொஞ்சம் கவலைப்பட வேண்டாம், அவமானம் பண்ண நினைக்க வேண்டாம். யுத்தத்துக்கு பிறகு நீ- நீங்க இப்படி வாங்கறதுக்கு வந்திருக்கிறீங்க, இது ஒரு அவமானம் நினைக்க வேண்டாம். தயவு செய்து நீங்கள் வடிவா நில்லுங்க. யார் அம்மா? இந்த பிள்ளை இந்த அம்மா யாரு? குழந்தை இந்த அம்மா யாரு? பிள்ளை இந்த அம்மா யாரு? எங்க இருந்து வந்த நீங்க? தயவு செய்து பின்னால பின்னால போனீங்கன்னா ஒரு லைன்ல வரலாம். ராணுவத்தினர் உங்களை வாங்க போங்க.
அடி வரும் நான் கூட தரையிலாது, நான் கூட தருவேன், இப்ப தரையிலாது.
ஐயாவா?
என்ன விடமா இந்தாங்க, போங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்கம்மா.
உங்களோட பிள்ளையா?
பத்தாயிரம் ரூபாய் இருக்கு என்ன சேர்ந்து நான் அடுத்த முறை தருவேன் அம்மா. தெரிய தெரியுதானே நிலைமை, நிலைமை தெரியுதானே?
சரி சரி, எல்லாரும் எல்லாரும் எல்லாரும்
பத்தாயிரம் ரூபாய் இருக்கம்மா, நான் பணம் தருவேன். இப்ப கூட கொடுத்தா என்ன இருக்க விட மாட்டேன்.
பிள்ளை இங்க இருக்கட்டுமா?
இந்தாங்கோ, வந்துட்டேனம்மா, போங்க, எடுத்துட்டு போங்க, வாங்கோ, இது வாங்கோ சார், பத்தாயிரம் ரூபாய் இருக்கு ஐயா, போட்டு வாங்கோ, வாங்க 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 வாங்கோ வாங்க.
வேண்டாமா? பிள்ளைய கொடுங்க. கொஞ்சம் நெரிசல் படாமல் இல்லைங்க. என்ன எல்லாருக்குமே இருக்கு, நீங்க தான் கஷ்டப்படுறீங்க.
அப்படியா கொண்டே விடுங்க வழியில, இந்த வெளியில போய் நில்லுங்க, போக மாட்டோம், உள்ளுக்க விடாம நாலஞ்சு பேர் போக.
சரி ஐயா, உங்களுக்கு நீங்க அதுல கஷ்டப்படுறீங்க?
அங்க போய் நில்லுங்க. வெளியில வெளியில நில்லுங்க, வெளியில நில்லுங்க, வெளியில.
ஏன் வீணா எல்லார்ட்டையும் பேச்சு பண்றீங்க? நீங்க ஒரு ஒரு குறையும் இல்லை.
நாலஞ்சு நாலஞ்சு பேர் அங்க போ, வெளியில போக மாட்டேன், பார்த்துக்கொள்ளுங்க.
உரிமையா உங்களுக்கு உதவி தெரியும்னா உரிமையா நீங்க வந்திருக்கிறீங்க. இதுல உங்களுக்கு எந்த அவமானமும் இல்லை.
உள்ளுக்க வேறங்க போங்க போங்க
ஏண்டா நாங்க எத்தனையோ அவலங்களை பார்த்து நாங்கள் இது ஒரு குறையும் இல்லை.
போங்க ஐயா.
ஒரு நல்லது செய்ய வந்தவருக்கு மதிப்பு கொடுத்து மரியாதையா, நீங்களும் மரியாதையா மதிப்புள்ளவர்கள், நீங்க மரியாதையா நின்று உங்களுக்கு ஆபத்து வராம பிள்ளைகள் மயங்கி விழாம பார்த்துக்கொள்ளுங்க.
ஆ, அங்க தந்தாச்சா, அங்க போங்க, அப்படியே போங்க, அங்க போய் நில்லுங்க. வேற வேணாம்.
தண்ணி எதுவும் வேணுமெண்டா கையெழுத்து கேளுங்க, தண்ணி தரலாம்.
இந்தாங்க ஐயா, பேந்து கூட தாரேன்.
தண்ணி தான் வேணுமா கேளுங்க.
இப்ப நிக்கல, அது ஒண்ணுமே செய்யல. இதுல பத்தாயிரம் ரூபாய் இருக்கு.
கேளுங்க, அங்க தண்ணி வச்சிருக்கேன்,
பேந்து உங்களுக்கு உதவி செய்வேன். என்ன
போயிட்டு வாருங்க.
அம்மா, அந்த அம்மா பேந்து செய்வேன். பத்தாயிரம் ரூபாய் இருக்கு. என்ன பேந்து நான் செய்யறேன். கூட தரையில தாரேன்.
பிள்ளைகளெல்லாம் இன்றைக்கு பிள்ளைகள் வேற லெவல்.
டோக்கன் இல்லாத ஆக்களும் இருக்கிறீங்களா இதுல முன்னுக்கு? டோக்கனோட தான் நிக்கிறீங்க. சரி, அப்ப நீங்க ஒரு லைன் அப்படியே நில்லுங்க. டோக்கன் லைன் தானே. சரி, இதை தள்ளாம வடிவா நின்னீங்கன்னா ராணுவத்தினர் வந்து உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டீங்க. பிறகு உதவி செய்ய வந்து ராணுவத்தை கூப்பிட்டு அது இது ஏகப்பட்ட விமர்சனங்கள் பேசுறீனம் என்று சொல்லி வேற வழி இல்லை.
போலாம்.
நிறைய பேர் வரைக்க
கைகளை பிடிச்சி
சரியா தம்பியல் போட்டுட்டாங்க.
அம்மா இவன் போயில அதுக்காக கொடுத்து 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 அப்படியே திருப்பி திருப்பி வருகிறோம்.
ஏன் ஐயா?
அங்க நிக்க சொல்லுங்க ஒரு கரையில. டோக்கனை பண்ணு, டோக்கனை பண்ணு, டோக்கனை வண்டி, டோக்கனை வண்டி கொடுக்கணும்.
கொஞ்சம் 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 முடியுங்க. இதுல நிக்கிறார்கள் பின்னுக்கு போனா நல்லா, வாகன நெரிசல் வராம பின்னுக்கு போனா நல்லா.
சரி, ஒரே இருட்டா கிடக்கு.
மைரன் மைரன் பிள்ளைய வேணும். இதுசா
பத்தாயிரம் ரூபா இந்தாங்க. அடுத்த மரம் தாரனா இப்ப ஒண்ணுமே செய்யலாம். அடுத்த மாதிரி தாரனா கொண்டு வழி கட்டி கூட தாரன்னு போடுங்க.
ஒருத்தர் வர வேண்டாம், ஒரே ஒரு அம்மா மட்டும் எடுக்கிறோம் இல்லையா? தள்ள வேண்டாம்.
கொஞ்சம் சைட்டாகி போங்களேன். எங்கிட்ட இருந்த எல்லாருக்கும் ச- தரப்படும். எல்லாரும் தரப்படும். சைட்டாங்க ஐயா, கொஞ்சம் சைட்டாங்க ஐயா, கொஞ்சம் சைட்டாங்க. இந்த கேட்டோட சைட்டாங்க ஐயா, சைட்டாங்க அம்மா, சைட்டாங்க.
ஏனப்ப அந்த சைலண்ட் வழி போட்டிருக்காங்க?
கேட்டு சைட்டாங்க, சைட்டாங்க.
போங்க, அங்க போங்க.
ரைட்டா?
அவங்க போய்
வயதானிய நிக்கிறாங்க பாருங்க, ஏழாம நிக்கிறாங்க. அவன் சைடாய் தந்தா நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தா தான் வேலையை முடிக்கலாம். இல்லாட்டி இன்னும் டேட் ஆகி கொண்டு இருக்கும். தயவு செய்து பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தாங்க. சொல்றதை கொஞ்சம் செஞ்சா எல்லாருக்கும் தரப்படும்.
எல்லாருக்கும் தருவோம். போங்க,
சைட்டாங்க ஐயா, சைட்டாங்க. உங்களுக்கு அக்கறை எடுக்க சைட்டாங்களே சண்டை அனுப்புவோம் இதுதான் சொல்றது.
கூட்டிக்கண்டு போங்க, கூட்டிக்கண்டு போங்க. வேலை கொடுத்துட்டேன், வேலை கொடுத்துட்டேன். இப்படியே போகணும் ஐயா. இந்தாங்க ஐயா, பத்தாயிரம் ரூபாய் இருக்கு.
அம்மா.
இன்றைக்கு என்ன செய்ய போகிறாருன்னு தெரியல. மக்கள் கூட்டம் வந்து அப்படி இருக்குது, அளவுக்கு அதிகமாக இருக்குது.
ஒளிமில் இல்லைங்க, ஜாலை சைட்டால.
என்ன இவ்வளோ மக்கள் நிற்கிறாங்க?